மாற்றலாம். அதாவது மளிகை செலவுகள். ஸோ மளிகை செலவுகள் ஆகிட்டு இருக்குல்லையா நமக்கு மாதம் மாதம், அதை வந்து நம்ம வருமானமாக மாற்றணும். அதுக்கு பெஸ்ட்டான கம்பெனி வந்தாச்சு, SBK INDIA MARKET, நம்ம காஞ்சிபுரம் கம்பெனி. ஸோ இதை பற்றி அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்க. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நமக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை, ஓகேவா? ஏன்னா மக்களை சம்பாதிக்க வச்சாகணும்னு நாங்கள் ஓடிட்டு இருக்கோம். ச பண்ணக்கூடிய செலவுகள் மூலியமா வருமானமாக மாற்றணும்னு சொல்லி ஓடிட்டு இருக்கோம், ஓகேவா? ஸோ நம்ம எப்படி வேலைக்கு போய் எட்டு மணி நேரம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க ரெடியாக இருக்கமோ, தொழில் வாய்ப்பு ஒவ்வொருத்தருக்கும் தொழில் வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறோம். அதுவும் நம்ம பண்ணக்கூடிய செலவுகளை செலவுகளை அப்படியே கன்வெர்ட் பண்ணி நாங்கள் இங்கே வாங்குறது மூலியமா, அதாவது நீங்கள் வழக்கமாக வாங்கிட்டு இருப்பீங்க கடைகளில் இல்லைங்களா? ஸோ அந்த கடைகளை இனிமேல் வாங்காதீங்க, அக்கம் பக்கம் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்காதீங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம SBK INDIA MARKET, ஸோ இவங்க வந்து காஞ்சிபுரம் கம்பெனி, நேரடியாக கூட வாங்க, ஓகேவா? நேரடியாக அவங்களுக்கு நமக்கு வந்து கையில் காசு கொடுத்துட்டு நீங்கள் வந்து மளிகை பொருட்கள் வாங்கிட்டு போகலாம். நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஐந்து வகையான மளிகை பொருட்கள் இப்போ தராங்க. ஸோ நான் வாங்கும்போது எண்ணெய் பாக்கெட்லாம் தந்தாங்க. எண்ணெய் பாக்கெட் இப்போ உடையுதுன்னு சொல்லிட்டு, பார்சல் உடையுதுன்னு சொல்லிட்டு இப்போ மாற்றிட்டாங்க. அது வேணாலும் நீங்கள் அது வாங்கிக்கலாம். அங்கே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அவங்களே சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஸ்ரீபெரும்புதூர், சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், வேலூர் இந்த லைனில் உள்ளவங்கலாம் நேரடியாக வந்துடுங்க, ஓகேங்களா? ஏன்னா கொரியர் பண்ண முடியல கம்பெனியால். கொரியர் பண்ணால் கொரியர் சார்ஜஸ்லாம் வந்து வருது. ஏன்னா இவங்க நம்ம கட்டக்கூடிய மணிக்கு மற்ற கம்பெனியை விட, ஸோ மற்ற கம்பெனியை விட அவங்க எக்ஸலண்ட்டாக நமக்கு பண்ணி கொடுக்குறாங்க மக்களே, ஓகேவா? அதனால வந்து நம்ம நேரடியாக வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கும் நம்பிக்கை வரும் இல்லையா? நேரடியாக வந்து கையில் காசு கொடுத்துட்டு போட்டு வாங்கிட்டு போவாங்க. இருபது கிலோ பக்கம் வெயிட் இருக்குங்க. ஸோ அரிசி மூட்டையும் தராங்க, அஞ்சு கிலோ அரிசி மூட்டை தராங்க, சரிங்களா? அதுவும் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நமக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படுது இல்லையா? மளிகை சாமானுக்கு நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கோம். மினிமம் ஐயாயிரம் ரூபா பக்கமாக செலவு பண்ணுறோம். ஸோ பெரிய பெரிய குடும்பங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா மாதத்துக்கு அசால்ட்டாக செலவு பண்ணுறாங்க மளிகை பொருட்களுக்கு. ஸோ இனிமேல் அந்த செலவுகள் எல்லாத்தையும் நம்ம வருமானமாக மாற்றணும். அதுக்கு நமக்கு பெஸ்ட்டான கம்பெனி வேணும். மார்க்கெட்டில் பல கம்பெனிகள் இருந்தாலுமே ஸோ நமக்கு தேவையில்லாத ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம கிட்ட திணிக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ எடுத்துக்காட்டு பல கம்பெனிகளை நம்ம சொல்ல முடியும், வேணாம். ஸோ அவங்களோட பிஸ்னஸ் மாடியூல் அவங்களுக்கு தனி, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து தான் வளர்ந்து நிற்கக்கூடிய கம்பெனிகள். நம்ம நம்ம எல்லாத்துக்கும் புது கம்பெனி தேவை. ஸோ நம்ம ஏரியாவில் உள்ள கம்பெனிகள் தேவை இல்லைங்களா? ஸோ நம்ம ஏரியா தான் காஞ்சிபுரம். அந்த காஞ்சிபுரத்துக்கு வாங்க, காஞ்சிபுரத்தில் உங்களுக்கு வந்து வந்து கையோட வாங்கிட்டு போயிடலாம், சரிங்களா? ஸோ அதை பற்றி பார்க்கலாம், என்னென்ன மளிகை பொருட்கள் தராங்கன்னு சொல்லி பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்டு. ஸோ நான் வந்து எடுத்துக்கிறேன். நம்ம வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துருங்க, ஓகேங்களா? உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் என்னென்ன பொருட்கள் தராங்க மூவாயிரத்தி ரூபாய்க்கு அதெல்லாம் குவாலிட்டியாக நீங்கள் செக் பண்ணி பாருங்க, ஓகேவா? செக் பண்ணி பார்த்துட்டு கூட ஜாயின் பண்ணுங்க மகளே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் மற்ற கம்பெனியை கம்பேர் பண்ணும்போது இவங்க வந்து எக்ஸலண்ட்டாக பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தரமாக எக்ஸலண்ட்டாக இருக்கும். நம்ம வாங்கி பார்த்தா சொல்லிட்டு இருக்கோம். ரெண்டு பேக்கேஜில் நம்ம வந்து ஐடி போட்டிருக்கோம், சரிங்களா? வரவங்களாம் மூணு ஐடி போட்டால் நல்லது. நம்ம மூணு ஐடியும் இப்போ வந்து போட போகிறோம். புதிய பணம் வந்தது, கொடுத்துட்டு ஏழாயிரம் ரூபாய்க்கு போட்டு வந்தாச்சு. மூணு ஐடி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு இன்ட்டு மூணு, அது கணக்கு பண்ணிக்கோங்க. ஏன்னா மூணு ஐடி போட்டு ஒர்க் பண்ணும்போது ஒரு ஐடிக்கு வாரம் இருபதாயிரம் வரைக்கும் நம்ம எஃபோர்ட்டை போட்டோம் அப்படின்னா சம்பாதிக்க முடியும். ஒரு ஐடிக்கு இருபதாயிரம் ரூபா வாரம் அப்படின்னா அப்போ வாரத்துக்கு அறுபதாயிரம் ரூபா பக்கமாக நம்ம ஏர்ன் பண்ண முடியும் மூணு ஐடி போட்டோம்னா, சரிங்களா? ஏன்னா எல்லாமே ஒரே வேலை தான். கீழே கீழே பேர் மேட்ச் பண்ணால் நமக்கு இன்கம் கிடைக்கும் போது அவ்வளோதான், சரிங்களா? ஸோ நம்ம ஃபுல் தொகைக்கு மளிகை பொருட்கள் கொடுத்து நமக்கு வந்து பேர் மேட்ச் பண்ணால் அந்த இன்கம் கிடைக்கும் போது என்னென்ன மளிகை பொருட்கள்னு சொல்லி இப்போ பார்ப்போம். பார்த்துட்டு அடுத்த இந்த விஷயங்களை சொல்கிறேன். இந்த கம்பெனியில் ஒரே வருமான வாய்ப்பு தான். என்னன்னா பேர் மேட்ச் பண்ணால் இன்கம், ஓகேங்களா? டேவட் ட்ரபிள் வரக்கூடிய நபர்கள் எல்லாமே டேவட் ட்ரபிள் பண்ணிடணும். ரெண்டு ரெண்டு டேவட் மட்டும் பண்ணணும். லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று பண்ணிட்டீங்க அப்படின்னா பேர் மேட்ச் ஆகும், ஏழ்நூறுவா கிடைக்கும். அதே மாதிரி எல்லா நபர்களும் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுநூறுவா அவங்களுக்கு கிடைக்கும், நமக்கு கிடைக்கும். ஸோ பேர் மேட்ச் இன்கம்ல பெனிஃபிட் தெரியும் இல்லையா? கீழே எத்தனை லெவலில் நீங்கள் பேர் மேட்ச் பண்ணாலுமே லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று பேர் மேட்ச் ஆகும்போது நமக்கு எழுநூறுவா கிடைக்கும். ஸோ ரெண்டு பேர் வராங்க ஃபர்ஸ்ட், அடுத்து நாலு பேர் வராங்க, நமக்கு ஆயிரத்தி நானூறுவா கிடைக்கும், அவங்களுக்கு எழுநூறுவா கிடைக்கும். அந்த மாதிரி வந்து கீழே கீழே போயிட்டே இருக்கும். அந்த அதை பற்றி விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன், எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? எல்லாத்தையும் நம்ம சம்பாதிக்கிறதுக்காக எங்கேயோ ஓடிட்டு இருக்கோம். நம்ம மளிகை பொருட்கள் வாங்குவதன் மூலமா ஒரு தொழில் வாய்ப்பை நமக்கு வந்து தராங்க. அந்த தொழில் வாய்ப்பை நம்ம சரியா பயன்படுத்திட்டோம் அப்படின்னா, சரியான உழைப்பை இங்கே போட்டோம் அப்படின்னா நம்ம வெற்றி அடைய முடியும். வீட்டில் உட்காந்துக்கிட்டே எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்ஸுக்கும் இது சூப்பரான ப்ராஜெக்ட்டுங்க, சரிங்களா? குடும்ப பெண்கள் எல்லாமே மளிகை செலவுகள் நீங்கள் தான் கணக்கு போடுவீங்க, லிஸ்ட் எழுதுவீங்க, போயிட்டு சூப்பர் மார்க்கெட் போய் வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா? இங்க வாங்குங்க, எஸ்பிகே இந்தியா மார்க்கெட்ல வாங்குங்க, என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு சொல்லி போய் பாருங்க. நாம எல்லாமே போட்டிருக்கோம், அதை பார்த்துட்டு கூட நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நம்ம செலவுகளை வருமானம் மாத்தி ஆகணும், ஓகேங்களா? ஏன்னா தொழில் வாய்ப்பு, பல தொழில் வாய்ப்புகளை நம்ம பண்ணி பார்த்துட்டோம். என்ன எதனால அழியுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பின்னாடி வரக்கூடிய மக்கள் நிறைய விஷயங்கள் எதுவுமே பண்ணாத மக்களால நம்ம நல்ல நல்ல டீம் எடுக்கக்கூடிய மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்துது. அது இல்லாமல் ஆர்ஓஐ கம்பெனிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இஓடபிள்யூ ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஐயோ ஆர்ஓஐ கம்பெனியால தட முடியாது, அதெல்லாம் வந்து தடை பண்ணுன்னு சொல்லிட்டு இஓடபிள்யூலாம் நிறைய கம்பெனிகளை தடை பண்றாங்க. அதனால நம்ம அந்த கம்பெனியெல்லாம் விட்டுட்டு வெளியே வந்துட்டோம். வெளி இப்போ வந்து மக்களை செலவுகள் பண்றதை வருமானம் மாற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம எய்ம் வச்சிட்டோம். மக்களோட பணமும் லாஸ் ஆகக்கூடாது, மக்களுக்கும் பாதுகாப்பாக அவங்க கட்டக்கூடிய மணிக்கு பொருள் போயிடணும், சரிங்களா? அதுவும் மளிகை பொருட்களாக இருந்தால் நமக்கு நல்லது தானே. வீட்டில் சமையலுக்கு நம்ம சமையல் செஞ்சு சாப்பிட்டு தான் ஆகணும், அதுக்கு சமையல் பொருட்கள் வாங்கி தான் ஆகணும் இல்லைங்களா? ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்தி ஒரு தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்போது அந்த கம்பெனி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க, அதை பயன்படுத்திக்கும் போது சூப்பராக நம்ம சம்பாதிக்கலாம். கம்பெனி பேர் எஸ்பிகே இந்தியா மார்க்கெட். இந்த கம்பெனி எங்க இருக்கு? காஞ்சிபுரத்தில். காஞ்சிபுரத்தில் மெயின் ஏரியாலேயே அமைஞ்சிருக்கு. ஸோ பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா? ஸோ காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பஸ் உள்ள போய் வெளியே வரும் பார்த்தீங்களா? வெளியே வரக்கூடிய இடத்துல அந்த ரோடு போகும். ஸோ ஸ்ட்ரைட் ரோடு, ஸ்ட்ரைட்டாக போங்க, லெஃப்ட் கட் ஆகும், ஓகேங்களா? ஸ்ட்ரைட்டாக போயிட்டு மெயின் ரோட்லேயே போங்க, லெஃப்ட் கட் ஆகும். கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே எஸ்பிகே ஹோட்டல் இருக்கு மக்களே. நீங்க நெட்ல கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். எஸ்பிகே ஹோட்டல் காஞ்சிபுரம் அப்படின்னு போட்டீங்கன்னா ஒரு லொக்கேஷனே வரும் உங்களுக்கு. அவங்களோட ஹோட்டல் எஸ்பிகே ஹோட்டல்னு சொல்லி வச்சுருக்காங்க. அந்த நேம் தான் எல்லாத்துக்கும் பயன்படுத்துறாங்க, சரிங்களா? இவங்க வந்து ரியல் எஸ்டேட் பண்றாங்க. அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் இவங்க வந்து சொந்தமாக ஹோட்டல் பண்றாங்க.
நிறைய இடத்துல லேண்ட் வாங்கி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த பிஸ்னஸ் எதுக்காக ஸ்டார்ட் பண்றாங்க? ஸ்டார்ட் பண்ணி மக்களுக்கு மக்களோட செலவுகளை வருமானமாக மாற்றி ஒரு பேர் மேட்ச் பண்ணால் இன்கம் கிடைக்க போகுது, அவ்வளோதான். அவங்களும் ஹோல்சேலாக வாங்குறாங்க. இப்போ ஹோட்டல் கடைங்களுக்கு அவங்க வந்து வாங்கும்போது அவங்களுக்குலாம் சீப்பாக கிடைக்குது, மூட்டை மூட்டையாக வாங்கும்போது சீப்பாக கிடைக்குது. இதை வந்து மக்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்போது நிறைய டன் கணக்கில் அவங்க வாங்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் சீப்பாக கிடைக்குது. ஸோ நமக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க, பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு சொல்லி இப்போ பார்க்க போகிறோம் நம்ம. நாற்பத்தி ஐந்து வகையான பொருட்கள். ஓகேவா? இப்போதைக்கு ஆயில் பாட்டிலாம் நமக்கு நம்ம வாங்கும்போது நாற்பத்தி மூணு வகையான பொருட்கள் கொடுத்துருந்தாங்க. நாற்பத்தி ரெண்டு வகை, ஒன்று வந்து கிஃப்ட்டு. சரிங்களா? இப்போ ஆயில் பாட்டில், ஆயில் வந்து பாக்கெட் உடையுது கொடிய விட அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயில் பாட்டில் மட்டும் எடுத்துட்டு அதுக்கு பதிலாக வெல்லம் அரை கிலோ, மைதா அரை கிலோ, சாம்பார் தூள் ஐம்பது கிராம் ஆட் பண்ணியிருக்காங்க. மூணு ப்ராடக்ட் எக்ஸஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நாற்பத்தி ஐந்து வகையான பொருட்கள் இப்போ கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அழகிய புடவை தராங்க, ஒரு கிஃப்ட் தராங்க, அழகிய புடவை ஒன்று தராங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம டீம்ல வரவங்களுக்கு நம்ம ஃபின்சோபே கம்பெனியில் ஐநூற்றி தொண்ணூறுரூவா ஐடி ஃப்ரீயாக போட்டு தரோம். அப்போ நான் தரக்கூடிய ஐநூற்றி தொண்ணூறுரூவாயும் சேர்த்துக்கோங்க. சரிங்களா? அப்போ உங்களுக்கு பெனிஃபிட் தான். எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட்க்கு நீங்கள் கட்டக்கூடிய தொகைக்கு உங்களுக்கு வந்து மளிகை பொருட்கள் வந்துடுதுங்க. சரிங்களா? ஸோ என்னென்ன பொருட்கள் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஸோ மஞ்சத்தூள் ஐம்பது கிராம் மஞ்சத்தூள், குங்குமம் ஐம்பது கிராம். அந்த டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் பார்த்துருங்க மக்களே. ஓகேவா? அங்கேயும் நான் அட்டாச் பண்ணி வச்சிருக்கேன், என்னோட நம்பர் போட்டிருக்கேன். ஐடி போகணுன்னா நீங்கள் எனக்கு அமுச்சு விடுங்க. டீட்டெயில் அமுச்சு விட்டு பணம் மணி அமுச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவோம். இல்லைன்னா நேரடியாக ஆஃபீஸ் வாங்க. காஞ்சிபுரம் ஆஃபீஸ் வந்து வந்தீங்கன்னா என் பேர் சொல்லுங்கள், யூடியூப்ல பார்த்துட்டு வந்தேன், யூடியூப்ல மோகன்ராஜ் சார் போட்டிருக்கேன், என் பேர் மோகன்ராஜ். சரிங்களா? காஞ்சி யூடியூப்ல மோகன்ராஜ் சார் போட்டிருந்தாரு, பார்த்துட்டு வந்தான்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா அவங்க ஐடி போட்டு கொடுப்பாங்க உங்களுக்கு. சரிங்களா? அங்கே கையில காசு கொடுத்துட்டு கையோட அந்த மளிகை கிட்ட நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஸோ கொரியர் வேணும் அப்படின்னா உங்களுக்கு செவன் ஃபைவ் டேஸ்லேருந்து செவன் டேஸ் பக்கமாக ஆகுது. மினிமம் மூணு நாள் அமுச்சு விட்றாங்க. சிங்கிள் பேக்காக அனுப்பும்போது அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் மக்களுக்கு எல்லாமே வெளியூர் லீடர்ஸ்லாம் லீடர்ஸ்லாம் சப்போர்ட் பண்றாங்க. இப்போ வந்து ஆரம்ப ஸ்டேஜ் தான். இப்போ கொரியர் அனுப்பும்போது கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படுது. ஓகேங்களா? ஆனால் லீடர்ஸ் என்ன பண்றாங்க, இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு ஒரு லீடர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து பத்து பேக் வாங்கி வச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? அங்க வந்து டீம் எடுக்கும்போது அவங்க கையோட அவங்க காசு கொடுத்துட்டு அங்க வாங்கிட்டு போகிற மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு ஏரியாக்களையும் லீடர்ஸ் வந்து நீங்க வந்து ஒரு பத்து பத்து பேக்காக ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்சல் சர்வீஸ்ல போடுவாங்க. ஸோ பார்சல் சர்வீஸை நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு அதெல்லாம் பக்கவாக நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இல்லைன்னா நேரடியாக ஒன் டைம் வந்து பேசிட்டு போயிடுங்க, எனக்கு வந்து டைப் வேணும், நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டு வந்து பேசிட்டு போயிட்டீங்கன்னா நல்லது நேரடியாக வந்து. ஏன்னா தொழில் வாய்ப்புன்றது அதுவும் மா வாரம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய தொழில் வாய்ப்புன்றது நீங்கள் நேரடியாக ஃபர்ஸ்ட் வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட் வந்து வரும். சரிங்களா? நேரடியாக வந்துட்டு ஒரு ஒன் கிட்ட வாங்கிட்டு போயிடுங்க. அந்த ஒரு கிட்டே இருபது கிலோ பக்கமாக வரும். சரிங்களா? அப்போ பார்த்துக்கோங்க, பார்சல் சர்வீஸில் தான் நமக்கு அனுப்ப முடியும் அந்த கம்பெனி.
பத்து பத்து கிட்டா அந்தந்த லீடர்ஸ்லாம் வாங்கி வச்சுட்டாங்க அவங்க ஏரியாவில் அப்படின்னா அந்தந்த ஏரியாவில் நீங்களே வந்து காசு வாங்கிட்டு மளிகை பொருட்கள் கையோட கொடுத்துடலாம். ஓகேவா? ஆனால் சிங்கிள் ப்ராடக்ட்ஸை வந்து அனுப்பும் போது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்குது கம்பெனிக்கு. ஏன்னா ஃபுல் தொகைக்கும் மளிகை பொருட்கள் கொடுத்து டெலிவரி சார்ஜ்லாம் மறுபடியும் அங்கே கட்ட முடியாதுன்னு சொல்லி கம்பெனியோட இதாக இருக்குது. ஸோ லீடர்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. அவங்கவுங்க ஏரியாஸில் நீங்கள் ஒரு அஞ்சு அஞ்சு பேக்கோ இல்லை பத்து பத்து பேக்கோ வாங்கிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்குள்ளே வந்துடுது. அதை வந்து நீங்கள் டெலிவரி பண்ணிக்கலாம் உங்கள் ஏரியாக்குள்ள அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ நம்ம ஆன்லைன் ப்ரொமோட்டர் எங்கேருந்து வேணால் ஐடி வரலாம். அந்த சிங்கிள் ஐடி வரும்போது அந்த சிங்கிள் ப்ராடக்ட்ஸ் அனுப்பும்போது சேலஞ்சிங் ஏற்படுது. ஸோ அதனால் நீங்கள் இந்த சென்னை லைனில் இருக்க இருக்கக்கூடிய மக்கள், ஸ்ரீபெரும்புதூர், வேலூர் சைடில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க எப்படின்னு சொல்லிட்டு. வேலூர் சைடில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஸோ நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணுறோம். ஓகேவா? நம்ம வந்து ஒரு நண்பர் இருக்காரு, அவர் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு ஆல்ரெடி. ஸோ நம்மளும் வந்து அவர்கிட்ட பேசிட்டு நம்ம அவர்கிட்டே வந்து நீங்கள் டெலிவரி பண்ணிடுங்க ப்ரோ நம்ம டீமுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலான்னு இருக்கோம். சரிங்களா? ஸோ வேலூர் மக்கள்லாம் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஆல்ரெடி ஐடி போட்ட ஒரு நபர் வந்து வாங்கி வேலூர் ஃபுல்லாகவே கொடுத்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? நீங்கள் காசு கொடுத்துட்டு அவர்கிட்ட கை கிட்டு கூட வாங்கிட்டு போயிடலாம் வேலூர் மக்கள்லாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு பாதுகாப்பு தான். உங்களுக்கு கொடுத்த மணிக்கு உங்களுக்கு கிட்டு வந்துடுது. ஓகேங்களா? ஆனால் நீங்கள் அவர்கிட்ட ஸ்டாக் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஃபர்ஸ்ட் புக் பண்ணி வச்சிருங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஐடிஸ் வரதுக்கு தகுந்தாப்புல தான் ரொட்டேஷன் அப்படியே பண்ணுறாரு. ஓகேவா? ஸோ நீங்கள் கொடுத்து வச்சிட்டீங்க காசு அப்படின்னா பாதுகாப்பு தான். நீங்கள் என்ன ஏன் என்கிட்ட என் டீம்ல வரவங்களா என்கிட்ட கொடுத்து வச்சீங்கன்னா பாதுகாப்பாக உங்களுக்கு ஒன் வீக்ல ப்ராடக்ட் வந்து சேர சேர வைக்க வேண்டியது நம்மளோட பொறுப்புங்க. சரிங்களா? வேலூர் மக்கள் எல்லாமே சத்துவாச்சாரின்ற பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸ்கூட்டி எடுத்து வந்துடுங்க, முன்னாடி வந்து வச்சுட்டு போயிடுங்க. எத்தனை கிட் வேணுமோ வாங்கிட்டு போயிடுங்க. சரியா? ஸோ அந்த அந்த சப்போர்ட்ஸ் வந்து கம்பெனி கேட்டிருக்காங்க. ஓகே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வேலூர் மக்கள்லாம் நம்ம கிட்ட கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு seven days maximum seven days கையில் ஸ்டாக் இருந்துச்சுன்னா உடனடியாக சார் வந்துருங்க சார், உங்க எடுத்து போங்க சார்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. அந்த ஸ்டாக் அதை வச்சு தான் நம்ம வந்து பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சிங்கிள் ப்ராடக்ட்ஸாக டெலிவரி பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்போ ஸ்டார்ட் அப் கம்பெனி அதை பிளான் பண்ணுவாங்க, கம்பெனி ஃபியூச்சர்ஸில் பிளான் பண்ணுவாங்க. சரிங்களா? அது வரைக்கும் லீடர்ஸ்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுவோம், மக்களை பாதுகாப்பாக சம்பாதிக்க வைப்போம். சரிங்களா? என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு பார்த்துலாமா? நீங்களும் பார்த்துருங்க, நான் சொல்ல சொல்ல. சரிங்களா? மஞ்சத்தூள், குங்குமம் ஐம்பது ஐம்பது கிராம். ஓகேங்களா? துவரம்பருப்பு ஒரு கிலோ, உளுத்தம்பருப்பு ஒரு கிலோ, பாசிப்பருப்பு கால் கிலோ, கோதுமை மாவு ஒரு கிலோ, ரவை அரை கிலோ, மிளகாய்த்தூள் அரை கிலோ, அரை கிலோ லூஸ் பாக்கெட்ல வந்துடும், புளி அரை கிலோ, பூண்டு அரை கிலோ, சர்க்கரை ஒரு கிலோ, கல்லுப்பு ஒரு கிலோ, டாடா சால்ட் ஒரு கிலோ. ஸோ கல்லுப்பு தூளுப்பு ரெண்டுமே. ஓகேவா? கருப்பு மூக்கு கடலை கால் கிலோ, வெள்ளை மூக்கு கடலை கால் கிலோ. ஸோ வறுத்த வேர்க்கடலை, வேர்க்கடலை செம்மையா இருக்குங்க, சாப்பிட்டு பார்த்தாச்சு, கால் கிலோ. உடைச்ச கடலை கால் கிலோ, மொச்சப்பயிறு கால் கிலோ, காராமணி கால் கிலோ, பச்சை பட்டாணி கால் கிலோ. எல்லாமே கிலோ கிலோவாக வரும் பார்த்துங்க. சரியா? இட்லி பொடி நூ ஐம்பது கிராம், வத்தல் பாக்கெட் ஒன்று, வத்தல் பாக்கெட் வத்தல் பாக்கெட்னா அந்த குடல் இருக்கு இல்லையா கலர் கலரா, அது வந்து ஒரு ஐம்பது கிராம் பாக்கெட் வரும். சரிங்களா? ஸோ நீட்டு வர மிளகாய் நூறு கிராம், கடுகு நூறு கிராம், மிளகு ஐம்பது கிராம், சீரகம் ஐம்பது கிராம், வெந்தயம் ஐம்பது கிராம், சோம்பு ஐம்பது கிராம், ஜவ்வரிசி பாக்கெட்டு ஒரு பாக்கெட்டு, டீத்தூள் ஐம்பது கிராம், ஏலக்காய் பத்து கிராம், பட்டை பத்து கிராம், லவங்கம் பத்து கிராம், பிரிஞ்சி இலை பத்து கிராம், உயர்தர அரிசி கிலோ, அரிசி பாக்கெட்டுங்க, அரிசி அஞ்சு கிலோ பாக்கெட்டு, கிருஷ்ணா அரிசி வந்து நல்லாவே இருக்க ரைஸு அப்படியே இப்போ சாப்பிட்டு பார்த்தாச்சுனாங்க, நல்லாவே இருக்குது, நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியாகவே இருக்குது. அஞ்சு கிலோ ரைஸுங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்தது எங்கே அது அரிசி எங்கேயோ போயிடுச்சே. உயர்தர அரிசி அஞ்சு கிலோ, பருப்பு பொடி ஒரு பாக்கெட்டு, பருப்பு பொடி ஒரு பாக்கெட்டு, அப்பளம் ஒரு பாக்கெட்டு. ஸோ அப்பளம் வந்து ஒரு கட்டு பாக்கெட் வரும். ஸோ பெருங்காய டப்பா ஒன்று, சேமியா ரெண்டு பாக்கெட்டு, வாஷிங் லிக்விட் இரநூத்தம்பது எம்எல். ஸோ வாஷிங் லிக்விட் இரநூத்தம்பது எம்எல், விம்பா சோப்பு பத்து ரூபா சோப்பு ஒன்று, ஓகேங்களா? வெல்லம் அரை கிலோ, மைதா அரை கிலோ, சாம்பார் தூள் ஐம்பது கிராம். ஸோ மொத்தம் நாற்பத்தி ஐந்து வகையான மளிகை பொருட்கள் உங்களுக்கு வந்துடும். ஸோ நாற்பத்தி ஆறாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிஃப்ட் ஒன்று தராங்க. அது வந்து புடவையாக இருக்கலாம், எது வேணால் தருவாங்க, ஓகேங்களா? கம்பெனி என்ன ஸ்டாக் வச்சிருக்காங்களோ அதை வந்து தருவாங்க மக்களே, ஓகேவா? ஸோ நம்ம வாங்கும்போது புடவை வந்துச்சு, நீங்கள் நேரடியாக போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வரலாம். இல்லைனா கொரியரில் வேணும்னா ஏதாவது ஒன்று தூக்கி போட்டு விட்டு அனுப்பி விடுவாங்க, சரிங்களா? அதனால் நேரடியாக வந்துடுங்க. ஸோ மெயின்லேயே காஞ்சிபுரம் நீங்கள் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டீங்கன்னாவே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான், சரிங்களா? அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. டூ வீலர் காஞ்சிபுரம் மக்கள்லாம் நீங்கள் நேரடியாக போய் வாங்கிக்கோங்க. நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு ரெண்டு பேர் வந்து இப்போ போய் வாங்கிட்டீங்க, ஐடியெல்லாம் போட்டீங்க, நமக்கு ஃபோன் பண்ணாங்க. சரி, அங்கே போனோம்னா நீங்கள் யார் அனுப்பி வந்தீங்கன்னு சொல்லி கேட்பாங்க, நம்ம பேர் சொல்லுங்க, ஓகேவா? யூடியூப் சேனலில் மோகன்ராஜ் சார் சொன்னாருன்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க எல்லாமே சொல்லுவாங்க. நிறைய டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அங்கே போயிட்டு, ஓகேங்களா? டக்கு டக்குன்னு நீங்கள் நானே பிளான் டீட்டெயிலாம் வேணும்னா நம்மகிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க மக்களே, ஓகேவா? டைம் வேஸ்ட் நிறைய போக மக்கள் எல்லாமே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒதுக்கும்போது அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வேஸ்ட் ஆகுது. ஸோ பிளான் டீட்டெயில் பற்றி நம்ம அத்துப்படி எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம், ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது டவுட்னா அங்கே கேட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. கையில் போய் காசு கொடுத்துட்டு எனக்கு ஐடி போட்டு கொடுங்க, எனக்கு மளிகை பொருட்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடுங்க, சரிங்களா? ஸோ அதிகமான நேரத்தை வேஸ்ட் பண்ண வேணாம் அங்கே போயிட்டு, சரிங்களா? நமக்கு வந்து என்ன தேவை, கொடுத்த காசுக்கு மளிகை பொருட்கள் தேவை இல்லைங்களா? அதை வந்து நீங்கள் காசு கொடுத்துட்டு மளிகை பொருள் கையில் வாங்கிக்கோங்க, சரிங்களா? அதை பற்றி நான் வீடியோ போட்டிருப்பேன், நம்ம சேனலில் அட்டாச் பண்ணியிருப்போம், ஓகேவா? தொடர்ந்து அதையும் பார்த்துருங்க. நாம அந்த வீடியோ நம்ம அட்டாச் பண்ணுறேன். ஸோ இந்த இது அதை அட்டாச் பண்ண மறந்துட்டேன், எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இடம்லாம் வந்து லொக்கேஷன் நம்ம காட்டணும் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா மெயின்லேயே தான் இருக்குது, காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான், ஓகேங்களா? காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, பஸ் ஸ்டாண்ட் லொக்கேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்ட் வெளியே வருது பார்த்தீங்களா, அந்த ஏரியா ரோடு ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக போவோம். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஒரு லெஃப்ட் கட் ஆகி கொஞ்சம் தூரம் போனோடனே ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே மறுபடியும் ரைட் ஒன்று கட்டாகும், ஒரு சந்து போகும். மெயினாக ஒரு பத்தடி தூரத்துலேயே வந்து எஸ்பிகே ஹோட்டல் இருக்குது. ஸோ எஸ்பிகே ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல ஆஃபீஸ் ரூம் இருக்கும், ஓகேவா? ஸோ அந்த ஆஃபீஸ் ரூம்ல நீங்க வந்து போயிட்டு கேட்டு வாங்கிட்டு போயிடலாம், சரிங்களா? அது பார்த்துக்கோங்க. அந்த ஹோட்டலும் அவங்களுக்கு தான், எஸ்பிகே ஹோட்டலும் அவங்களோட தான்.
So S S B K hotel location வந்து எல்லாமே உங்களுக்கு நெட்டில் கிடைக்கும். ஓகேவா? காஞ்சிபுரம் எஸ்பிகே ஹோட்டல்னு சொல்லி அடிச்சிங்கனாவே லொக்கேஷன் வரும். அந்த லொக்கேஷன் போனீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட்லேயே ஆஃபீஸ் ரூம் இருக்கும். அந்த ஆஃபீஸ் ரூமில் அவங்ககிட்ட கேட்டு நீங்கள் பொருட்களை வந்து அங்கே விசாரிச்சுட்டு பொருட்களை வந்து வாங்கிட்டு போகலாம், ஐடி போட்டு போகலாம். சரிங்களா? மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நாற்பத்தி ஆறு வகையான மளிகை பொருட்கள் நீங்களும் கால்குலேட் பண்ணி பாருங்க. ஸோ நம்மளும் கம்பெனிக்கு பக்கபலமாக ஒரு ஐநூற்றி தொண்ணூறுரூவா ஓகேவா செலவு பண்ணுறோம் உங்களுக்காக. ஏன்னா எனக்கு வந்து மக்கள் சம்பாதிக்கணும். ஓகேவா? மக்கள் வந்து இன்னொரு கம்பெனியில் நம்ம ஐடி போட்டு தரோம் ஐநூற்றி தொண்ணூறுரூவா ஐடி, அதில் ரீசார்ஜ் பண்ணி நீங்கள் சம்பாதிக்கலாம். அதில் ஃப்ரீயாகவே நம்ம ஐடி போட்டு தரோம். அப்போ எவ்வளோங்க? மூவாயிரத்தி ஐநூறு தான் கட்ட போறீங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூற்றி ஐம்பது ரூபா சரி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மதிப்புள்ள காஸ்ட்டுக்கு உங்களுக்கு வந்து எல்லாமே கொடுக்கப்படுது. சரிங்களா? அந்த கம்பெனி நம்ம ரீசார்ஜ் பண்ணி கேஷ்பேக் வாங்க போகிறோம் ஃபின்சோ பேல. சரிங்களா? அதுவும் வந்து நம்ம லிங்க் பண்ணுறோம். நம்ம தான் அது லீடர்ஸாக லிங்க் பண்ணுறோம். அங்கே போய் இது பண்ணி அது கம்பெனிக்கு நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. சார் நானும் வந்து கம்பெனிலாம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நாம் வந்து கூடுதலாக இதுவும் சேர்த்து பண்ண போகிறேன்னு தான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அது வந்து ரீசார்ஜ் பேஸ் பண்ணி நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது கூட நமக்கு வந்து மளிகை பொருட்கள் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த கம்பெனிக்கு நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டோம். ஓகே, நீங்கள் எதனா பண்ணீங்க சார், எங்கள் கம்பெனி கூட சேர்த்து பண்ணால் நல்லது தான். எங்கள் கம்பெனியை மட்டுமே எடுத்து பண்ணீங்கன்னா மளிகை பொருட்கள் அது அதில் வந்து நம்ம வரவங்களாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு பேர் மேட்ச் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா மளிகை பொருட்கள் எல்லாத்துக்கும் தேவை. ஸோ எல்லாமே வந்து இங்கே மளிகை பொருட்கள் வாங்கிக்கிறீங்க, தொழில் வாய்ப்பு வந்துடுது. எப்படி சார் தொழில் வாய்ப்பு கிடைக்கும்? ஸோ நாம் இந்த வாய்ப்பை ஒரு ரெண்டு நம்பர் கொடுக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? ஆட்கள் சேர்க்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஆட்கள் சேர்க்கறதுன்றது மற்ற கம்பெனியில தான் காசை போட்டு சேர்க்கறது, ஆட்கள் சேர்க்க கிடக்க. இது மளிகை பொருட்கள் தான் வாங்கி கொடுக்க முடியும். ஸோ ரெண்டு பேர்த்துக்கு மளிகை பொருட்கள் வாங்கி கொடுத்துருங்க. சரிங்களா? அவங்களுக்கும் தொழில் வாய்ப்பு கிடைச்சிடும். அவங்களும் அதே மாதிரி ரெண்டு பேருக்கு ரெண்டு பேர்த்துக்கு மளிகை பொருட்கள் வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஏழ்நூறுரூவா ஒரு பேர் மேட்ச், லெஃப்ட் சைடு ஒன்று ரைட் சைடு ஒன்று பேர் மேட்ச் பண்ணோம் அப்படின்னா எழுநூறுவா கிடைக்குது. ஸோ இந்த கம்பெனி ஹையஸ்டாக தராங்க, மற்ற கம்பெனிலலாம் கம்மி. ஓகேங்களா? இந்த கம்பெனி கொஞ்சம் ஹையஸ்டாக தராங்க. ஓகேவா? இப்போ ஸ்டார்ட் அப் கம்பெனி நல்லா பிக்கப் ஆகும்னு சொல்லி ஸ்டார்ட் அப்ல அதிகமாக தான் இருக்கும். யாரெல்லாம் வந்து ஸ்டார்ட் அப்ல பயன்படுத்துவீங்களோ நல்லா சம்பாதிக்கலாம் நீங்க. ஸோ வாரம் இருபதாயிரம் வரைக்கும் சீலிங் தராங்க. இப்போ வந்து நாம லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று ஐடி கொடுத்துட்டோம். ஓகே, நமக்கு நிறைய ஐடி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே டீம் சப்போர்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அது வந்து பேர் மேட்சுக்கு அவங்களுக்கும் இன்கம் கிடைக்கும். ஆனால் அவங்க அந்த விட்ரா எடுக்க முடியாது, அவங்க அவங்க இதுக்குன்னு எடுக்க முடியாது. எல்லாமே வரவங்க எல்லாமே லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று டேரக்ட் ரெஃபலா. ஓகேங்களா? டேரக்ட் ரெஃபல் அப்படின்றது வேற. ஓகேங்களா? சரி, நிறைய பேர் இதுலையும் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. ஸோ டேரக்ட் ரெஃபல் அப்படின்றது வேறங்க, பைனரி இன்கம் அப்படின்றது வேற. ஓகேவா? ஏன்னா இப்போ பைனரி இன்கம் மட்டும் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டு போய் சும்மாவே ஐடி போட்டு உட்காந்துட்டு சரி மேலே இருக்கும் பார்த்துப்பான், எல்லாம் மேலே இருக்கும் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு உட்காந்தே இருப்பாங்க. இங்கே கம்பெனியில ரெண்டு டேரக்ட் ரெஃபல் மஸ்ட்னு சொல்லி வச்சிருக்காங்க. எல்லாருமே வரக்கூடிய நபர்கள் எல்லாமே ஸோ லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று. ஓகேவா? ஒரு ரெண்டு ஐடி கொடுக்கணும், அவ்வளோதான். கொடுத்துட்டு வந்துட்டே இருந்தா வச்சுக்கோங்களேன், கீழே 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 டீம் ஃபார்ம் ஆகும். அவங்க கொடுத்தாலும் நமக்கு எழுநூறுவா கிடைக்கும். ஓகேவா? நம்ம நம்மளும் நிறைய நிறைய ஐடி வரும்போது டீம் கீழே டீம் சப்போர்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்படி சப்போர்ட் பண்ணும்போது ஐடி வந்தால் தாங்க பண்ண முடியும். அதுவும் வந்து பண்ணுறேன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. நிறைய நம்ம நம்ம அப்ளைன் கூட அப்படிதான் சொன்னார், இன்னும் ஒரு ஐடி கூட கொடுக்கல. ஏன்னா அவங்களுக்கு ஐடி வந்தாலும் கொடுப்பாங்க இல்லைங்களா?
அவங்க சைடில் ஒன் சைடு வீக்காக இருந்துச்சுன்னா ஒன் சைடு மட்டும் கொடுத்துட்டு போவாங்க. அதாவது அவங்களுக்கு லெஃப்ட் ரைட் எங்கே வீக்காக இருக்கோ அங்கே கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் நாமளும் லெஃப்ட் ரைட்டு ஒன் சைடு மட்டும் டீம் சப்போர்ட் வந்து கிடைக்கும் கண்டிப்பாக. நமக்கு ஐடிசி அந்த அளவுக்கு அதிகமாக வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒன் சைடு டீம் சப்போர்ட் கிடைக்குங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம யூடியூப் சேனலே வீடியோ போடுறோம், நிறைய மக்கள் ரீச் பண்ணுறோம். நமக்கு ஐடிகள் நிறையா வந்தது அப்படின்னா நம்ம ஒன் சைடு டீம் சப்போர்ட் பண்ண போகிறோம். ஸோ அதிகமாக ஐடி வரும்போது பண்ண முடியும், கம்மியாக ஐடி வரும்போது அது பண்ண முடியாமல் தான் போகும். சரிங்களா? நாமளும் வந்து எஃபோர்ட் போடுறோம், சம்பாதிக்காத எஃபோர்ட் போட்டு தான் இருக்கோம். ஸோ கீழே கீழே வரவங்க, ஆனால் எல்லா வரவங்க எல்லாமே ஒரு ரெண்டு பேருக்கு நீங்களே அந்த மளிகை பொருட்கள் வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்க விட்ராவுக்கு. வார வாரம் விட்றாங்க. ஸோ நமக்கு வந்து வார வாரம் விட்ராவல். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் கட் ஆஃப். ஓகே, திங்கக்கிழமை தான் மணி ஷோ ஆகும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பன்னெண்டு மணிக்கு கட் ஆஃப் நடக்கும். மிட் நைட்டில் பன்னெண்டு மணிக்கு மேலே நமக்கு ஷோ ஆக ஸ்டார்ட் ஆகிடும். திங்கக்கிழமை தான் நம்ம அமௌண்ட்டே ஷோ ஆகும். ஸோ திங்கக்கிழமை நம்ம வாலெட்டில் மணி ஷோ ஆக ஷோ ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை பணம் போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. செவ்வாய் புதனில் நமக்கு எல்லாத்துக்குமே வந்து பணம் ரிசீவ் ஆகிடும். ஸோ ஃபர்ஸ்ட் பேமெண்ட் நான் எடுத்தாச்சு. ஸோ நான் வந்து மூணு ஐடி போட்டேன், ஒரு ஐடி போட்டு லெஃப்ட் ரைட் ஐடி போட்டாச்சு. ஸோ நம்ம ஏழ்நூறுரூவா பணம் வந்தாச்சு. விட்ராவலுக்கு நம்ம பத்து பர்சன்ட் பிடிச்சது போக தான் அனுப்பி விட்றாங்க. எழுநூறுவா விட்ரா நம்ம போடுறோம், நம்ம வாலெட்டில் இருக்குது அப்படின்னா நம்ம அறுநூத்தி முப்பது ரூபா நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து அனுப்பி விட்றாங்க ஆட்டோமேட்டிக்காக. சரிங்களா? ஸோ வரவங்க எல்லாமே பொருளை வாங்கிட்டு நம்ம வந்து ரெண்டு பேத்துக்கு வாங்கி கொடுக்கும்போது மிகப்பெரிய தொழில் வாய்ப்பு. ஒரு வாரத்துக்கு இருபதாயிரம் வரைக்கும் மேக்ஸிமம் ஒரு ஐடிக்கு சம்பாதிக்கலாம். அப்போ மூணு ஐடியா போட்டு ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஐடிக்கு நீங்கள் இருபதாயிரம் அப்படின்னா அப்போ மூணு ஐடிக்கு அறுபதாயிரம் ரூபா. அப்போ மாதம் கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் நல்லா எஃபோர்ட்டை போட்டு வீட்டில் உட்காந்தே சம்பாதிக்க முடியும். அதுவும் மளிகை பொருட்களை வாங்கி கொடுக்கறது மூலியமா நம்ம சம்பாதிக்க முடியும். ஓகேவா? கீழே வரவங்களும் அதே மாதிரி டீம் ஃபார்ம் பண்ணால் அவங்களும் சம்பாதிக்க முடியும். இங்கே எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான உழைப்பு தான். அதை சரியா நம்ம பண்ணா மட்டும் போதுமானது. ஓகேங்களா? ஸோ வேலைக்கு போடுறோம் இல்லைங்களா, எட்டு மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய கம்பெனிக்கு ஆஃப்டர் ஆல் இருபதாயிரம் ரூபா சம்பளத்துக்கே நம்ம எட்டு மணி நேரம் வேலை செய்யும் போது இது ரெண்டு லட்ச ரூபாங்க, மாசம் ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும். எவ்வளோ எஃபோர்ட்ஸ் போடணும். இங்கே இதுவும் வேலை தான். மளிகை பொருட்களை வாங்கி தந்து போறோம், மக்களை ஏமாத்தவா போறோம், மக்களுக்கு மளிகை பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு போறோம் இல்லைங்களா? நீங்க வேலை செய்யக்கூடிய கம்பெனி மட்டும் என்ன பண்றீங்க? அங்க ஏதாவது ஒரு ப்ராடக்ட்ஸ் தயாரிப்பீங்க, வேற ஸ்டோர் பண்ணி வைப்பான். அதை வந்து அவன் விற்க வேணாமா, வித்தாதான் அவன் வந்து உங்களுக்கு சம்பளமா கொடுப்பான் இல்லைங்களா? அங்க போய் நம்ம சூப்பர்வைசர் சொல்றது மத்தவங்க சொல்றது எல்லாமே கேட்கிறோம். அவன் கம்பெனிக்கான லாபம் சம்பாதிச்சு கொடுக்கறதுக்கு நம்ம வந்து நிறைய வேலைகள் செய்யறோம் இல்லைங்களா? எதுக்கு இந்த எக்ஸாம்பிள் சொல்றேன் அப்படின்னா அந்த விழிப்புணர்வுகள் மக்களுக்கு ஏற்படணும். ஸோ நம்ம சொந்த தொழில் பண்ணுவோம் அப்படின்னா எப்படி பண்ணணும் இல்லைங்களா? அதுவும் மளிகை சாமான் வாங்கி கொடுத்து நம்ம வந்து சம்பாதிக்க போறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு எஃபோர்ட்டை போடணும். மற்றவங்க கம்பெனிக்கு நாம போய் எட்டு மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை செய்யும் போது அதே எட்டு மணி நேரத்தை நமக்காக நம்ம வந்து ஒரு ரெண்டு பேர்த்துக்கு டெய்லி ஒரு வாங்கி கொடுக்குறீங்க ஓகேங்களா? அவங்களுக்கும் அந்த பிசினஸ் கான்செப்டை புரிய வைக்கிறீங்க. கீழே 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 அப்படியே டீம் ஃபார்ம் ஆகுது, எல்லாரும் பாதுகாப்பாக சம்பாதிப்பாங்க.
ரெண்டு லட்ச ரூபா மாசம் வீட்டில் உட்காந்தே நீங்க சம்பாதிக்கலாம். நல்லபடியா அந்த அதுக்குண்டான உழைப்பை போட்டா சம்பாதிக்க முடியும். சரிங்களா? இங்க தொழில் வாய்ப்புன்றது கம்பெனி ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. அந்த தொழில் வாய்ப்பை நம்ம எப்படி டெவலப் பண்றோன்றது நம்ம கையில தான் இருக்கு. சும்மாவே இப்ப நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா, நான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நிறைய மக்கள் நான் எதுவுமே பண்ண மாட்டேன், பணம் போடுவேன், உட்காந்துப்பேன், எனக்கு வருமானம் தருவாங்கன்னா எதிர்பார்த்து உட்காந்துருக்கேன். அந்த மாதிரி கம்பெனிலாம் ஈவோட அப்படி க்ளோஸ் பண்றாங்க. எல்லா மக்களும் பாதிக்கப்படுறாங்க. நிறைய கம்பெனி வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. சரிங்களா? அதாவது இங்க கம்பெனி திவாலானா கூட நம்ம மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. கட்டின மணிக்கு போல் வந்துருச்சு, யாராவது பாதிக்கப்படுவாங்களா? அப்ப எந்த மாதிரி தொழில் நம்ம பண்ணோம்? எல்லாரும் பாதிக்கப்படக்கூடிய தொழில் பண்ணுமா, இல்ல யாருமே பாதிக்கப்படாத இந்த மளிகை சாமான வாங்கி நம்ம சம்பாதிக்கக்கூடிய தொழில் வேணும் பண்ணுமா? ஸோ சேல்ஸ் யூடபிள்யூல நம்ம சேல்ஸை கொண்டு வாங்க, அப்பதான் வந்து நம்ம கம்பெனி ரன் பண்ண விடும்னு சொல்லி சொல்றாங்க மக்களே. ஓகேவா? இதுதான் ஃபேக்ட். ஆரோக்கிய கம்பெனிலாம் ஜாயின் பண்ணாதீங்க, உங்க பணத்தை இழக்காதீங்க. அங்க ஜாயினிங் இல்லைன்னா பின்னாடி வரக்கூடிய மக்கள்லாம் அழிகிறாங்க, நஷ்டத்தை சந்திக்கிறாங்க. இனிமேல் நம்ம அந்த மாதிரி கம்பெனிகளை எடுக்கவே கூடாது. ஏன்னா மக்களுக்கு என்னதான் நம்ம நம்ம சொல்லி கொடுத்தா கூட சில மக்கள் பண்ணாதான் வெற்றி அடையும். அதே எல்லா மக்களும் பண்ணாத மக்களும் வந்து உட்காந்துட்டாங்க அதிகப்படியா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்குலாம் டீம் உடையுது. ஓகேங்களா? ஆனா இந்த மாதிரி கம்பெனியில உடையாது. புரியுதுங்களா? ஏன் உடையாது? ஆக்சிஸ் இந்தியா கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆக்சிஸ் இந்தியாவில் நிறைய மக்கள் வந்து மளிகை பொருள் வாங்கி சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ வெஸ்டேஜ் இன்னும் போயிட்டு தான் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும் ப்ராடக்ட்ஸ்லாம். சரிங்களா? அதெல்லாம் நிறைய வருஷங்கள் ரன் ஆயிடுச்சு. அதே மாதிரி நிறைய கம்பெனிகள் நான் சொல்ல முடியும். எக்ஸாம்பிளுக்கு டேரக்ட் செல்லிங். ஓகேவா? டேரக்ட் செல்லிங் தான் நமக்கு வந்து பெஸ்ட்டு. அதெல்லாம் வளர்ந்து வளர்ந்து நிற்கக்கூடிய கம்பெனிகள் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க, நம்ம டீம் எடுக்க முடியாது. ஆனால் எஸ்பிகே இந்தியா மார்க்கெட்ல ஈஸியாக டீம் எடுக்க முடியும். இது வந்து இப்போதான் டூ மந்த் ஆகுது ஸ்டார்ட் பண்ணி. இப்போதான் மக்களுக்கு நம்ம இந்த ஒன் ஒரு ஒன் வீக்காக தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். போன வாரத்தில் போய் பார்த்தோம், ஐடி போட்டோம். இப்போதான் நம்ம சொல்லி நல்லா முழு மூச்சா தெரிஞ்சுட்டு சொல்லிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவு வெற்றி தான் மக்களே. ஓகேவா? எல்லாருக்குமே நீங்கள் எந்த ஒரு தொழில் பண்ணாலும் சரி, நம்மளோட உழைப்புன்றது கண்டிப்பாக வேணும். ஸோ வேலைன்றது டிஃப்ரெண்ட் ஆகும். நீங்கள் வேலைக்கு போய் வேலை செய்யக்கூடிய இடத்துல அது என்னவோ, எட்டு மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய இடத்துல என்ன பண்ணுறீங்களோ அதே வேலையை நமக்காக நம்ம பண்ண போறோம். நம்ம தொழிலுக்காக பண்ணோம் அப்படின்னா அசால்ட்டாக ரெண்டு லட்ச ரூபா வீட்டுல இருந்து சம்பாதிக்க முடியும் மக்களே. எல்லாருமே பாதுகாப்பாக சம்பாதிக்க முடியும். சரிங்களா? ஸோ கம்பெனி கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு குறை என்ன அப்படின்னா, கொரியர் அனுப்ப முடியாது எல்லாத்துக்குமே. ஓகே, தனித்தனி சிங்கிள் இதெல்லாம் அனுப்ப முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ லீடர்ஸ் ஆகிய நாம தான் சப்போர்ட் பண்ணி ஆகணும். வாங்கி உங்க ஏரியாவில் ஒரு பத்து பத்து பேக் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? வாங்கி வச்சுட்டு நீங்கள் ஐடி எடுக்கிறீங்கன்னா அங்கங்கே வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு தனியாக அனுப்பும்போது பத்து பேக் ஒட்டுக்கா பார்சல் சைஸில் போட்டு விட்ருவாங்க. அங்கே போய் நீங்கள் கலெக்ட் பண்ணி நீங்கள் வீட்டில் வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வரவங்களுக்கு கையோட காசு வாங்கிட்டு நீங்கள் பொருள் கொடுத்துடலாம். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனால் சிங்கிள் சிங்கிளாக வந்து அனுப்ப முடியல. ஓகேவா? அதை வந்து ஃபியூச்சரில் பிளான் பண்ணுவாங்க. அதுக்குண்டான நடவடிக்கைகள் கம்பெனி வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஓகேவா? அது வரைக்கும் நம்ம லீடர்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்களோ, லீடர்ஸ்னா யாருங்க? எல்லாருமே லீடர் தான். ஓகேவா? டீம் கொடுக்கக்கூடிய மக்கள் மட்டும் லீடர் கிடையாது, ஒவ்வொரு மக்களும் லீடர் தான். லீடராக மாறணும். ஓகேவா? நம்மளாம் எல்லா மக்களையும் ஒவ்வொரு சாமானிய மக்களையும் லீடராக மாற்றுவோம். எல்லாரோட கடமைகளை செஞ்சால் போதும், நம்ம லீடர் தான். ஸோ பிஸ்னஸ் பிளான தெளிவாக தெரிஞ்சுட்டு மக்கள் சொல்லி கொடுத்தா போதும், நீங்கள் லீடர் தான். சரிங்களா?
ஸோ நம்ம ஒவ்வொரு சாமானிய மக்களையும் லீடராக மாற்றணும், எல்லா மக்களையும் பாதுகாப்பாக சம்பாதிக்கணும் தான் எங்களோட நோக்கங்கள். SBK INDIA MARKET இது வந்து பாதுகாப்பான கம்பெனி. மக்கள் கட்டக்கூடிய மணிக்கு ஃபுல் தொகைக்கு மளிகை பொருள் கொடுத்துட்றாங்க. அந்த என்னென்ன மளிகை பொருட்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே அட்டாச் பண்ணி வச்சிருக்கோம், பார்த்துருங்க. ஓகேவா? டிஸ்கிரிப்ஷன் அட்டாச் பண்ணி வச்சிருக்கோம், பார்த்துடுங்க. நம்ம வந்து தொழில் வாய்ப்பு பண்ணுவோம். எல்லாமே நெகட்டிவாக பேசிட்டு உட்காந்துக்கூடாது. நிறைய பேர் நெகட்டிவாக பேசிட்டு உட்காந்தா நமக்கு என்ன கிடைக்க போகுது? ஸோ யா அதாவது நாட்டில் பல பேர் வாய் இருக்குன்றதுக்காக வாய் வந்தாலும் பேசி தான் உட்காந்துருப்பாங்க. ஆனால் ஒரு தொழில் பண்ணாதான் முன்னுக்கு வர முடியும். இதை வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, சரியா? யார் பேசுறது நம்ம காரை வாங்கிக்கூடாது. நம்ம சரியான ஒரு தொழிலை சூஸ் பண்ணுறோமா அதை வந்து சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும், சரிங்களா? நம்ம வந்து தப்பு பண்ணுறதுல யாரும் ஏமாத்துறது கிடையாது, சரிங்களா? அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மக்கள் பாதுகாப்பான பிஸ்னஸை எடுத்து நீங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி தான். நம்ம செலவுகளை தான் வருமானமாக மாற்ற போகிறோம், வேற என்ன பண்ண போகிறோம் இல்லைங்களா? அந்த புரிதல் தான் மக்களுக்கு வேணும். நானும் அக்கம் பக்கம் போய் கடைகளில் வாங்கவே மாட்டேன், அநியாயத்துக்கு ரேட்டு விற்கிறான். நம்ம மளிகை தேவையில நம்மளோட தெருக்களில் இருக்கக்கூடிய கடைகள்லாம் மளிகை கடை லாபத்துக்கு, ஓகேவா? நம்ம மார்க்கெட்டில் போய் வாங்கணும்னு வச்சுங்களேன், ரொம்ப சீப்பாக கிடைக்குது, சரிங்களா? இதே வந்து மளிகை தெரு மளிகை தெருக்கள் இருக்கக்கூடிய கடையில் வாங்கினா, சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினா நமக்கு கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் வருது. ஸோ அதே ரேட் தான் இவங்களும் பண்ணுறாங்க, ஓகேவா? நமக்கு அன்றாடம் பக்கம் அக்கம் பக்கம் வாங்கக்கூடிய கடைகள் ரேட் தான் இது. நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க. அது இல்லாமல் நம்ம கம்பெனிக்கு பலம் சேர்க்கும் விதமாக ஐநூற்றி தொண்ணூறுரூவா ஐடி ஃப்ரீயாக போட்டு தரோம் ஃபின்சோபேல, ஓகேவா? அதுவும் கம்பெனிக்கு பக்க பலம் நம்ம பண்ணக்கூடிய ஆஃபர் நம்ம டீம் வரவங்களுக்குலாம். அது இல்லாமல் டீம் சப்போர்ட், நமக்கு நிறைய ஐடி வந்ததுன்னா டீம் சப்போர்ட் பண்ணி தரோம், சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளோட இது. மக்களை சம்பாதிக்க வைக்கணும், மக்களை பாதுகாப்பாக சம்பாதிக்கணும், சரிங்களா? நிறைய விஷயங்கள் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்து தான் சொல்லிட்டு இருக்கோம். மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி புரிய வைப்போம். நல்லதை பண்ணுவோம், எல்லாமே இணைந்து நல்லதை பண்ணுவோம், பாதுகாப்பாக சம்பாதிப்போம், சரிங்களா? ஓகே மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எஸ்பிகே பற்றி நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணி வச்சிருக்கேன். என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கு, நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன், சரிங்களா? ஒரே இன்கம் தான், பேர் மேட்ச் மட்டும் தான், ஓகேங்களா? அவ்வளோதான், சிம்பிள் தான். வார வாரம் பேமெண்ட், வார வாரம் செவ்வாய்க்கிழமைனா பேமெண்ட், செவ்வாய் புதன்லாம் பேமெண்ட் வந்துடும். நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்துட்டு பேங்க் டீட்டெயில் அட்டாச் பண்ணி வச்சிட்டீங்கன்னா வார வாரம் ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் போட்டுருவாங்க, ஓகேவா? கட் ஆஃப் சண்டே ஆனால் கட் ஆஃப், மண்டே ஆனால் நமக்கு எவ்வளோ பேமெண்ட் சொல்லி ஷோ ஆகும். அது வந்து நமக்கு செவ்வாய் புதன் தான் வந்துடும், அவ்வளோதான், ஓகேவா? ரொம்ப சிம்பிள். நம்ம கட்டக்கூடிய மணிக்கு மளிகை பொருள் தந்துடுறாங்க. இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? ஸோ பாதுகாப்பாக சம்பாதிப்போம். வாங்க, சொல்லித்தர நான் இருக்கேன். சரியாக கேட்டு நீங்கள் நேரடியாக போய் ஃபஸ்ட்டு நேரடியாக போய் பேசுங்க. காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மக்கள், ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய மக்கள், சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள், ஸோ வேலூரில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து காஞ்சிபுரம் விசிட் பண்ணி பாருங்க. எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவலா? ஸோ வேலூர்லேருந்து போனால் ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் வரும்னு நினைக்கிறேன். இதே ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து போனால் ஒரு முக்கால் மணி நேரம் தான், ஹாஃப் அன் ஹவரில் போயிடலாம், ஓகேவா? முக்கால் மணி நேரத்தில் நம்ம ரீச் ஆயிடலாம். அதே மாதிரி காஞ்சிபுரம் மக்கள்லாம் அதை வழியாக போவீங்க வருவீங்க. எப்பயுமே வந்து அங்கே வந்து ஏரியாக்கள் தான் வந்து வரீங்க இல்லைங்களா? ஏன்னா காஞ்சிபுரம் நமக்கு அத்துப்படி தான்.
அங்கே வந்து வர இருக்கவங்க வந்து விசாரிச்சுப்பாங்க, மெயினில் தான் இருக்கு, மெயினில் தான் இருக்கு. ஓகேவா? கையில் காசு கொடுத்துட்டு இங்கே வாங்கிட்டு போயிட்டே இருங்க மளிகை பொருள், அவ்வளோதான். ஒரு தொழில் வாய்ப்பு கிடைக்குது. இந்த தொழில் வாய்ப்பை நாம பெஸ்ட்டாக பண்ணி மாதம் வீட்டில் உட்காந்துட்டு ரெண்டு லட்ச ரூபா பக்கம் சம்பாதிக்கணும். ஓகேவா? அதுக்குண்டான எஃபோர்ட்ஸை போட்டால் மட்டும் போதுமானது. சொல்லித்தர நாங்கள் இருக்கோம். சரிங்களா? ரொம்ப சிம்பிள் தான். மளிகை பொருள் வாங்க போறீங்க, உங்களுக்கு லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று ஐடி கொடுக்க போறீங்க, பே மேட்ச் ஆகுது, இன்கம் கிடைக்கும் போது. அதிகமான ஐடி வந்தால் அவங்களுக்கு இல்லை நீங்கள் டீம் கொடுக்க போறீங்க. ஓகேவா? அவங்களுக்கும் பே மேட்ச் இன்கம் கிடைக்கும் போகுது. ஆனால் வரவங்க எல்லாமே ரெண்டு டேரக்ட் ரெஃபர் பண்ணுறது கட்டாயம். ஓகேவா? எதுவுமே பண்ணாமல் ஸோ மேலே இருக்கவங்க ஐடி கொடுக்குறா அப்படின்னு சொல்லி சும்மா உட்காந்து தான் வருமானம் வராது. வரவங்க எல்லாமே டேரக்ட் ரெஃபராக லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று ஐடி கொடுத்துட்டீங்கன்னாவே மேலே மேலே இருக்கவங்க டீம் சப்போர்ட் பண்ணும்போது நமக்கு வந்து கிடைச்சிட்டே வந்துட்டு இருக்கும். ஓகேவா? அசால்ட்டாக சம்பாதிக்கலாங்க. வீட்டில் உட்காந்துட்டு இருபதாயிரம் ரூபா பக்கமாக ஒரு ஐடிக்கு சம்பாதிக்கலாம். அப்போ வாரம் அறுபதாயிரம் ரூபா, அதுக்கு மேலே நமக்கு வந்து கம்பெனிக்கு தான் லாபம் போகும். சரிங்களா? அது பார்த்துக்கோங்க. மூணு ஐடி போட்டு வந்துருங்க, இல்லைன்னா சிங்கிள் ஐடி போட்டு ஒர்க் பண்ணி பாருங்க. மூணு ஐடி போட்டு ஒர்க் பண்ணுறது பெஸ்ட். நல்லா டீம் கொடுக்குற நம்பர். சரிங்களா? ஸோ நம்ம சொல்லிக் கொடுப்போம், டீம் சப்போர்ட் பண்ணி கொடுப்போம், மளிகை பொருட்கள்லாம் வாங்கி நம்ம கொடுத்துருவோம். ஓகேவா? பார்த்துக்கோங்க. நம்ம பேர் சொல்லுங்க, நம்ம சேனல் பார்த்துட்டு போவீங்க அப்படின்னா வெற்றி பாதை மோகன்ராஜ் சார் சொன்னார், யூடியூப் சேனல் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போவாங்க. அங்கே வந்து ஐடி போட்டு கொடுப்பாங்க. சரிங்களா? ஓகே மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கிட்டுங்க மக்களே. ஓகேவா? ஏன்னா நம்ம மக்களை சம்பாதிக்கிறதுக்காக போராடிட்டு இருக்கோம், நல்ல நல்ல பிசினஸ் எல்லாமே எடுத்துட்டு இருக்கோம். மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாத மக்களை நம்ம வந்து அழிச்சு விட்டு போயிடுறாங்க. இனிமேவாவது நம்ம வந்து ஒரு நல்ல தொழில் பண்ணி முன்னுக்கு வருவோம், நல்லது செய்வோம். ஒரு லைக் போட்டு விட்டுருங்க நம்ம சேனலுக்கு. அப்பதான் இந்த கான்செப்ட் நிறைய பேருக்கு போய் சேரும், அவங்களுக்கும் பாதுகாப்பாக சம்பாதிக்க முடியும். சரிங்களா? அதை மட்டும் பயனுங்க. ஓகேவா? நன்றி. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.